Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ ஷேர் பண்ண போகிறோன்னா, தீபாவளி ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறேன். சுய்யம் பண்ண போகிறேன். நம்ம செய்கிற பலகாரத்துலேயே முறுக்கு, அதிரசம், தட்டை இதெல்லாம் வந்து காலியாகுதோ இல்லையோ தெரியாது. அன்னைக்கு சுய்யம் மட்டும் சூப்பராக காலியாகிடும் எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
ஒரு 100 கிராம் கடலப்பருப்பு எடுத்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதை குக்கரில் போட்டு ஒரே ஒரு விசில் வர அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் போட்டுடலாம். போட்டு ஒரே ஒரு விசில் வந்த பிறகு ரொம்பலாம் வேக விடக்கூடாது. கடலப்பருப்புக்கு தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணி கேஸ் ஆன் பண்ணிடலாம். ஒரு அரை மூடி தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டு பூ போல் திருகி எடுத்து வச்சுருக்கேன். கடலப்பருப்பு வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இங்கே பாருங்கள், ஆறட்டும். தெரியுதா? இங்கே பாருங்கள், நெத்து நெத்தாக இருக்கா? இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். மையாக அரைக்கக்கூடாது, திரி திரியாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். கடலப்பருப்பு நல்லா தண்ணி வடிகட்ட பிறகு மிக்சி ஜாரில் இங்கே பாருங்கள், நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கணும். சுய்ய உருண்டையை டீப் பண்ணுறதுக்கு நம்ம மைதா மாவு கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கிறேன் நான். ரொம்ப தண்ணியாக கரைக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் கரைக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அந்த தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். கலருக்காக ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை ஊற்றி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வந்து மாவை நல்லா கையில் போட்டு கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பதத்துக்கு இருக்கணும். தண்ணியாக இருந்தாலும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வந்து பாகு காசி தேங்காவையும் கடலப்பருப்பையும் போட்டு கிளறி நம்ம உருண்டை பிடிச்சி இதில் டீப் பண்ணி போடணும். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதும் ஒரு 300 கிராம் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கிறேன். அது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். வெல்லம் கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். பாகு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. கம்பி பதம், ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். எந்த ஸ்வீட்டு பண்ணாலுமே கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கணும். கல்லுப்பு போட்டிருக்கேன்.
2 ஏலக்காய் பிச்சு போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வாசனை பிடிக்கும்னா பொடி கூட போட்டுக்கோங்க. வெல்லம் கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வெறும் கம்பி பதம் மட்டும்தான் வேணும். இதை எடுத்து இப்படி தொட்டு பார்த்தோம்னா நமக்கு அந்த கம்பி மாதிரி வரணும். வந்துருச்சு, நமக்கு கம்பி பதம் நல்லாவே வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம துருகி வச்சுருக்க அந்த தேங்காவை போட்டு கிளறணும். இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த கடல மாவையும் இதில் போட்டணும். சூப்பராக இருக்கும். இதையே பாசி பருப்புலையும் செய்யலாம், ஆனால் கடலப்பருப்பு இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். தீபாவளி டைமில் எந்த பலகாரம் தீர்ந்து போதோ இல்லையோ, இந்த சுய்யம் மட்டும் சீக்கிரமாக தீர்ந்து போயிடும். கடல மாவு போட்ட உடனே நமக்கு அந்த பாகு வந்து இறுக ஆரம்பிக்கும். ஃபைனல் டச்சாக கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இன்னும் கேட்டால் நீங்கள் நெய் போட்டு தேங்காவை தனியாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு கடல மாவையும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி பண்ணிங்கன்னா சுய்யம் வந்து ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. இது நம்ம இப்போ உடனே தான் சாப்பிட போகிறோம். அதனால் நான் அந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணலை, டைரெக்டாகவே பாகில் சேர்த்துட்டேன். உங்களுக்கு ஒரு வாரம் தாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நெய் ஊற்றி தேங்காவை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கடல மாவையும் உதிரி உதிரியாக அரைச்சிட்டு அதையும் வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பாகு காய்ச்சி சேர்த்திங்கன்னா அந்த சுய்யம் வந்து ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது.
இங்கே பாருங்கள், நல்லா கட்டி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆற விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிக்கணும். ஆறட்டும் கொஞ்ச நேரம்.
கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும். கடலப்பருப்பு தேங்காய் பூரணம் பாருங்கள், சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சாச்சு. உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கூட பிடிச்சி வச்சுக்கலாம். இதை நம்ம அப்படியே மைதா மாவில் தோச்சி நம்ம எண்ணெயில் போட போகிறோம்.
நோ, அப்படிலாம் கிடையாது.
உருண்டையை நல்லா டீப் பண்ணிக்கலாம்.
சார், நான்
டீப் பண்ணி எண்ணெயில் போட்டுடலாம்.
அங்க நீங்க என்னென்ன பேசுறது கருத்துக்களும்
ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கலாம், இல்லைன்னா கருகிடும்.
அவங்க கூட மர்ஜ் ஆகணுன்ற இல்லை கெயின் பண்றதுக்காக எதுக்கு பண்ணாங்கன்னு தெரியல.
ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வெந்த பிறகு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுய்யம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக செஞ்சிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.